அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தஞ்சை chicken biryani செய்ய போகிறேன். பாருங்கள், தஞ்சாவூர் ஸ்டைலில் chicken biryani எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த டேஸ்ட் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் சேர்க்க போகிறேன். அதுக்கு தேவையான மசாலா தான் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா சேர்க்கும்போது அளவு என்னென்னு சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. அடுப்பில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், ஒன்றரை கிலோவுக்கு தேவையான பாத்திரத்தை போட்டுட்டேன். நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
அது அங்கிட்டு சாக்கெல்லாம் அங்கிட்டு நவுத்தி விட தள்ளி விடு.
எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. எடுத்து வச்ச பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள்.
ஏய் தலடா தலடா, பிரியாணி உனக்கு தாண்டா செய்கிறேன்.
ஒன்றரை கிலோவுக்கு வந்து நானூறு கிராம் சின்ன வெங்காயம் தேவைப்படும். நானூறு கிராம்
என்ன இங்கே?
கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டேன். வெங்காயம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
ஆ.
இஞ்சி நூற்றி எண்பது கிராம், பூண்டு நூற்றி எண்பது கிராம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா தண்ணி விடாமல் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும்.
இன்னும் வளர்க்கணும் அப்படியே.
நல்லா வதங்கி அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தண்ணி எவாபரேட் ஆகி பாத்திரம் அடி பிடிக்கும். அதனால் எண்ணெய் தான் ஊற்றி அரைக்கணும். இப்போது முந்நூறு கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சதை சேர்த்துருக்கேன். முந்நூறு கிராம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். ஓகே, வதங்கிடுச்சு. இப்போது புதினாவை பாதி இது மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது தேவையான மசாலாவை ஆட் பண்ணிடலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் தான் மிளகாத்தூள் போடுறேன்.
ம்.
இதுவே காரமாக இருக்கும், அதனால் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ம். ம்.
உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் மூணு டீஸ்பூன் போடணும். மிளகாய்த்தூள் போடுற அளவுக்கு ரெண்டு பங்கு மல்லித்தூள் போடணும். இப்போது தயிர் ஊற்றி நூற்றி ஐம்பது கிராம் தயிர் ஊற்றி மிளகாய்த்தூள், மல்லி மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து ஒன்றரை மணி நேரம் தயிரில் ஊற வச்சு வச்சுட்டேன்.
ம்.
அதை சேர்த்துக்குவோம். இப்போது ஒவ்வொரு பீஸும் நூறு கிராம் வர்ற அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நிறுத்து நிறுத்து.
தயிரில் ஊறினா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போது நாமளே ரெடி பண்ணி வச்சுருந்த கரம் மசாலாவை ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
அவ்வளோதான், கட் பண்ணிடு.
தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் ரொம்ப போட வேண்டாம், சும்மா கம்மியாக போட்டால் போதும். ஏன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா பரட்டி விட்டுக்குவோம். கரம் மசாலா உங்களுக்கு எப்படி தயார் பண்ணுறேன்னு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். பிரியாணிக்கு கரம் மசாலா தான் ரொம்ப முக்கியம். அது எப்படி செய்கிறதுன்னு இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். பாருங்கள், நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நீங்கள் என்ன ரைஸ் எந்த பா பாத்திரத்தில் அளவு வச்சு போடுறீங்களோ அந்த பாத்திரத்தில் ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிடணும். பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் தான் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்குவோம். பாருங்கள், ரைஸ் வெந்து வந்துடுச்சு ஓரளவுக்கு. சிக்கன் உடையாமல் அழகாக கிண்டணும். இப்போது ரெடி ஆயிடுச்சு.
ஏ அது
நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முந்திரியை சேர்த்துடலாம். புதினா ஏற்கனவே போட்டாச்சு, மீதம் பாதியே இப்போ போடுறேன். நூற்றி ஐம்பது கிராம் நெய் ஊற்றலாம். இப்போ நான் நூறு கிராம் மட்டும் எனக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நூற்றி ஒன்றரை கிலோவுக்கு நூற்றி எண்பது கிராம் நெய் ஊற்றலாம், நல்லாயிருக்கும். தம் போட்டுடலாம்.
தள்ளிக்கோ, இப்ப எடுக்காத விடு.
அடியில் நெருப்பு இருக்கக்கூடாது, அதனால் எல்லாத்தையும் எடுத்துடணும். ஃபுல்லாக எடுத்துகிட்டு மேலே பிளேட்டில் போட்டு வெயிட் வச்சுருவோம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. பத்து நிமிஷம் நான் தம்மில் போட்டேன். நல்லா பொல பொலன்னு பிரியாணி ரொம்ப அருமையாக வந்திருக்கு. வீட்டில் எல்லோரும் டேஸ்ட் பண்ணிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இதை போலவே ஒரு வாட்டி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்.